அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். பொதுவாக கவிஞரை பார்த்தீங்களா பேச ஏத்தியா கவிஞர் அப்பா, நான் வந்து உங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு நாள் நினைவு நாள் இல்லையா? எனக்கு என் உயிர் உள்ள வரைக்கும் நினைவு நாள் தான். அதனால் எனக்கு ஜாஸ்தி பேச முடியாது அவரை பற்றி. என்னையும் கூட்டிகிட்டு போக வேண்டியவரை விட்டுட்டு போயிட்டார். அவருடைய புகழை பாடிக்கொண்டே இருப்பேன். அவரோடு நானும் போய் சேர்ந்திருக்க வேண்டியது சேரவில்லை. என்னால் அவரை பற்றி ஜாஸ்தி பேச சொல்லாதீங்க. எனக்கு ஏற்கனவே ரொம்ப சென்டிமெண்டல் நான். அது கவிஞரை பற்றினாக்க எனக்கு உலகத்திலே எனக்கு நட்பு, என்னுடைய ஜீவன், என்னுடைய அதாவது எனக்கு என்னென்ன இருக்கோ அவ்வளவும் சேர்ந்த ஒரு ஒரு தெய்வம் என்னை விட்டு பிரிந்து விட்டது என்று நான் நினைக்கவில்லை. என்னுடைய இருக்குது. அதனால் தயவுசெய்து பாக்கி உள்ளவங்களாம் பேசுவாங்க, அதை நீங்கள் கேட்டு சந்தோஷப்படுங்க. அவர் நினைவோடு இருங்க. கண்ணனை நினைக்காத நாளிலே என்ற பாடல் தான் நான் பாட போகணும். அதை நினச்சிட்டே தான் இருக்கேன். அவருக்கு எப்போவுமே நீங்கள்லாம் தொண்டு செய்ய வேண்டும், அதை மறக்கக்கூடாது. வாழ்க கண்ணதாசன் புகழ். இந்த விழா எடுத்தது அவர்களையும் நான் மனதார வாழ்த்துகிறேன். அவர்களுக்கும் நன்றி சொல்லிக்கொண்டு எனது அண்ணன் ராமமூர்த்தி அவர்கள் வந்திருக்கார். அவரும் சில வார்த்தைகள் பேசுவார். கண்ணதாசன் எனது உயிர், அவரோடு இருந்துகிட்டே இருக்கேன். வணக்கம், நன்றி, வாழ்க.
உலகத்து மக்கள் யாவரும் மறக்க முடியாத ஒரு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். அவரை மறந்தால் நமக்கு சாப்பாடு கிடைக்காது. ஏதோ சொல்லுவார்கள், வயிற்றுக்கு இல்லாத போது செவிக்கு கொஞ்சம் உணவுன்னு. அவர் எப்பொழுதுமே செவிக்கு உணவு தந்து கொண்டே இருக்கிறார் அவர் கண்ணதாசன் அவர்கள்.
தெய்வ திரு மாணிக்கவாசகர் எழுதிய திருவாசகத்திற்கு உருகாதார் எந்த வாசகத்திற்கும் உருகார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி கண்ணதாசன் அவருடைய பாடலுக்கு உருகாதார் எந்த பாடலுக்கும் உருகார். அது மாதிரி அவருடைய பாடல்கள் என்றும் மறக்க முடியாது, மறக்கவும் கூடாது. ஆகையினால் இந்த விழா நாங்கள் உயிர் உள்ள வரையிலும் நடந்து கொண்டே இருக்கும், அதன் பிறகும் நடந்து கொண்டே இருக்கும்படியாக கடவுளை வேண்டிக் கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.